பழைய பாட்டை பாடிட்டு இருக்கக்கூடாது, புதுப்பாட்டை பாடினார்களாம். அந்த புதுப்பாட்டில் சொல்றாங்க, பூமியிலே நாங்கள் அரசாளுவோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் ஒரு காலத்துல ஆயிரம் வருஷத்து அரசாட்சியில் அரசாளுவோம். இப்பயே ஆளணும். இந்த பூமியிலேயே அரசாள அரசாளுவோம் என்கிற புதிய பாட்டை பாடினார்கள். நான் சொல்றேன், சேஞ்ச் your songs. நீங்க பாடுற பாட்டை மாத்துங்க. இன்னும் ஒப்பாரி பாடல்கள், பரிதாபத்தை சம்பாதிக்கிற பாடல்கள்லாம் இப்போ பாடக்கூடாது. இனிமேல் பாடுறதெல்லாம் விக்டோரியஸ் சாங்ஸாக இருக்கணும். ஜெயத்தை பற்றி பாடுகிற பாடல்கள், ஆண்டவருடைய அன்பை பற்றி பாடுகிற பாடல்கள், தீர்க்க தரிசனம் உரைக்கிற பாடல்கள், ஆசீர்வதிக்கிற பாடல்களை நிறைய பாடுங்க. உங்களை நீங்களே சில பாட்டெல்லாம் கேட்டாலே மியூசிக் ஆரம்பிக்கும் போதே நமக்கு அழுக வந்துடும். அந்த மாதிரி பாட்டெல்லாம் நிறுத்துங்க. ஏன்னா உங்களெல்லாம் ஆளுகிறவர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்களாம் ஆளணும். புதுப்பாட்டை பாடினார்கள். They sang a new song. வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தும், எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை என்னாக்கினீர்? ராஜாக்களும் ஆக்குவாரா ஆக்கினீரா?
ஆசாரி அக்கினி.
அப்பனா ஆல்ரெடி நீங்க ராஜாக்கள் தான், ஆல்ரெடி ஆசாரியர்கள் தான். ராஜாக்கள் ஆக்கினீர், ஆசாரியர்கள் ஆக்கினீர், பூமியிலே அரசாளுவோம் என்று
புதிய பாட்டை பாடினார்கள்.
புதுப்பாட்டை பாடினாங்க. இயேசுவின் நாமத்துல பாட்டெல்லாம் புதுசாகட்டும். இனிமே ஆள்ற மாதிரி பாட்டையும் அதிகாரத்துல பாடுற பாட்டும் தான் இருக்கணுமே ஒழிய கெஞ்சற பாட்டெல்லாம் இருக்கக்கூடாது. ஆண்டவர் உங்களை கெஞ்ச விட்டு வேடிக்கை பார்க்கறவர்ல, அதிகாரத்தை கொடுத்து உங்களை பேச சொல்ற ஆண்டவர். நீ பேசு, நீ சொல்லு, நீ சொல்றபடி நடக்கணும்னதுக்கப்புறம் ஆண்டவரே நீங்க மனசு இறங்குங்க, அதை பண்ணுங்க. அவர்ல எப்பயோ இறங்கிட்டாரு. ஆண்டவர் மனசு இறங்கி நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாரு. உங்களுடைய புது பாடல்களை பாடத் தொடங்குங்கள். உங்களுடைய பாட்டெல்லாம் ஆளுகை நிறைந்ததாய், அரசாட்சி செய்வதாய், கமாண்ட் கொடுக்கறதான பாடல்களா இருக்கணும். அப்படி நீங்கள் உங்களுடைய பொசிஷன்ல டிசைன்ல இருந்து வாழும்போது, சி காலங்கள் மாறிவிட்டது. ஒரு காலத்துல ஒருவர் மூலமா மரணம் ஆண்டு கொண்டிருந்தது உண்மைதான். ஆனா இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து மறுபடியும் நீங்கள் ஆள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஸோ மனுஷனுடைய ஒரிஜினல் டிசைனே வாக் இன் டொமினியன். ஆண் ஆண்டு கொள்ளுங்க, ஆள பிறந்தவர்கள் ஆளுங்கள், ஆளுகை செய்யுங்கள். இதுதான் உங்களுடைய டிசைனு. இனி ஆளுகைன்றது மனுஷன் ஆள்றது கிடையாது. சூழ்நிலையை, உங்களுக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலைகளை, தடையாக இருக்கிற பர்வதங்களை, மலைகளை, பிரச்சனைகளை, வியாதிகளை, மரணத்தை, சமாதானத்தை குலைக்கிற எல்லா சூழ்நிலையின் மேலும் உங்கள் அதிகாரத்தை செலுத்துங்கள். நம்ம நிறைய நேரத்தில் பீப்புள் மேலே தான் கோவப்படுறோம். இல்லை, பீப்புள் மேலே நீங்கள் கோவப்படக்கூடாது. உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற வல்லமைகள் மேலே தான் நீங்கள் கோவப்படணும். People are good, people நல்லவங்க தான். அவங்களுக்கு பின்னாடி செயல்படுகிற வல்லமைகள் மேல் அதிகாரத்தை செலுத்துகிறேன். குடும்பத்தில் சமாதானத்தை பேசுங்க, ஆரோக்கியத்தை பேசுங்க, சுகத்தை பேசுங்க, ஜீவனை பேசுங்க, நீடித்த ஆயுச நாட்டில் பேசுங்க, உயர்வை பேசுங்க, பெருக்கத்தை பேசுங்க, செழிப்பை பேசுங்க, நன்மையை பேசுங்க. நான் சொல்றேன், நீங்க வாயால பேசுறதெல்லாம் கர்த்தர் செய்து காட்டுவார். அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே சொல்றேன். ஸோ பிகினிங் ஃப்ரம் டுடே, இன்னையிலிருந்து உங்கள் வாய் நல்லதை பேசட்டும், உங்கள் வாய் கமாண்ட் கொடுக்கட்டும். வேதம் சொல்லுகிறது, சி நூற்றி மூன்றாம் சங்கீதம் இருபதாம் வசனத்தை வாசிங்க. Psalms one nought three twenty. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய தூதர்களே.
அவர்.
கர்த்தருடைய தூதர்கள் இருக்கிறாங்களாம், அவர்கள் பலத்த சௌரியவான்களாம், அவங்க நிறைய செய்வாங்களாம். ஆனா எதுபடி செய்வாங்களாம்? யார் வார்த்தை பேசினா செய்வாங்களாம்? கர்த்தருடைய வார்த்தையை கேட்டா செய்வாங்களாம். நான் சொல்லட்டுங்களா? அப்போனா உங்க வாய் யார் வார்த்தை பேசணும்? உங்க வாய் கர்த்தருடைய வார்த்தை பேசினா ஏஞ்சல்ஸ் will do it. அதை ஏஞ்சல்ஸ் செய்வாங்க. உங்க வாய் அதுக்கு விரோதமாக பேசினா யார் வருவா? பிசாசின் தூதர்கள் வருவார்கள். பிசாசின் தூதர். அதனால தான் அவன் வந்து தேவகுமாரன்ட்ட பேசும்போது அவன் சொல்கிறான் யோபு பற்றி, அவன் வாயினாலே உம்மை தூஷிக்கிறானோ இல்லையோ, வாயை திறந்து அவன் குறை பேசுவான் பாருங்க, பேசுவான் குறை பேசுவான் பேசுவான் வெயிட் பண்ணி கடைசி வரைக்கும் அவர் என்ன பண்ணவே இல்லை. பிசாசுக்கு உங்கள் வாயிலேருந்து லைசன்ஸ் போகவே கூடாது. உங்கள் வாயில புலம்பிட்டீங்களோ, குறை பேசிட்டீங்களோ, பயந்துட்டீங்களோ, அந்த வார்த்தையை அவன் லைசன்ஸாக எடுத்துகிட்டு செயல்படுறான். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை பேசுவீர்களானால் பலத்த சௌரியவான்களாகி தூதர்கள் உங்களுக்கு வேலை செய்கிறார்கள். ஸோ இன்னிலிருந்து உங்கள் வாயில கர்த்தருடைய வார்த்தை வரட்டும். நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கீழாகாமல் மேலாவோம், வாலாகாமல் தலையாவோம். கர்த்தர் எங்களை உயர்த்துவார். இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு நாங்கள் பெருகுவோம். என் தேவன் எங்கள் குறைகளை எல்லாம் மகிமையிலே நிறைவாக்குவார். அவருடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம். எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால். இதை நீங்க பேச பேச தூதர்கள் are getting busy. தூதர்கள் தீவிரமா வேலை செய்றாங்க. ஏன் தெரியுமா? அவர் வார்த்தை கேட்டா அதன்படியே அவர்கள் செய்வார்கள். ஆமென்.